அண்ணா வணக்கம்.
வணக்கம் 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 அண்ணா. வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து தீவன கூடைகள் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா,
குன்னத்தூர் சந்தைக்கு ரெகுலராக வருவீங்களா இல்லை
ரெகுலராக வர்றேங்கண்ணா, ரெகுலராக வர்றேங்கண்ணா.
ரெகுலராக வர்றீங்க?
ஆமாங்க.
சரி சரி. இந்த மாதிரி தீவன கூடைகள் வேணும் உங்கள் ஃபேக்ட்ரிக்கே வந்து வாங்கிக்கலாமா?
ஆ க கம்பெனியில வந்து வாங்கிக்கலாங்க.
கட்டாரப்பட்ட இடத்துல
ஒரு ஐம்பது கூட ஆர்டர் கொடுத்தா நேரடியாக கொண்டாந்து உங்கள் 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 இடத்துல கொண்டாந்து கொடுக்குறோங்க.
டெலிவரி பண்ணிடுறீங்க.
டெலிவரி பண்ணிடுறேங்க.
அதுக்கு என்ன சார்ஜ் வாங்குறீங்களா?
இல்லை சார்ஜெல்லாம் எதுவும் வாங்குறது இல்லைங்க.
Free delivery.
Free delivery பண்ணி கொடுத்துட்றோங்க.
சரி ஓகேண்ணா. இன்னும் என்ன எத்தனை விதமான கூடை உங்ககிட்ட இருக்கும்?
இந்த மாதிரி கூட மாட்டுக்கு தீனி வைக்கிறதுங்கண்ணா.
மாட்டு தீவன கூடை.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட் வரீங்க?
இது வந்து முந்நூற்றம்பது ரூபாய்ங்க.
முந்நூற்றி ஐம்பது.
ஆமாங்க.
அதெல்லாம் கேரண்டி எத்தனை நாள் கொடுக்கலாங்க?
ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வருங்க.
அஞ்சு வருஷம் கன்ஃபார்மாக வரும்.
ஆமாங்க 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 ஆமாம்.
சரி, நான் இது முந்நூற்றி ஐம்பது சொல்கிறீங்க. ஹோல்சேலில் வாங்கும்போது ரேட் கம்மி பண்ணுவீங்களா?
இல்லை ரேட்டு கம்மியாக இல்லைங்க. உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுத்துட்றோம். ஒரு ஐம்பது கூடையெல்லாம் வாங்கினா டெலிவரி கொடுத்துட்றோம்.
டெலிவரியே பண்ணிடலாம்.
ஆமாங்க. இல்லை ஒரு பத்து கூடை வேணும்னா புக் பண்ணி விட்டுருங்க.
சரி
அந்த புக்கிங் சார்ஜ் உங்களுக்கு சேர்ந்ததுங்க.
சரி சரி
ஏன்னா அதுக்கெல்லாம் வண்டி வந்து கொண்டாந்து கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் ஐம்பது கூட நூறு கூட கேட்டால் டெலிவரி தர்றேங்க. அது ஃப்ரீயாக கொடுத்துட்றோம், எந்த சார்ஜும் பண்ண மாட்டாங்க.
சரி.
இது வந்து என்னங்கண்ணா, இது வந்து ஆட்டுக்குட்டிக்கு தீனி வைக்கிற மாதிரிங்கண்ணா.
இது ஆட்டுக்குட்டி கண்ணுக்குட்டிக்கு கள்ளக்கொடி ஃபீடு எல்லாமே வச்சுக்கலாம்.
கடலக்கொடி. ஆமாங்க, எல்லாம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாங்கண்ணா.
இது சைலேஜ் எல்லாம் வைக்க முடியுமா?
சைலேஜ்னா
அதான் சைலேஜ்னு ஒன்று இருக்கு, கொஞ்சம் ஈரத்தீவனம் சொல்லுவாங்க.
எல்லாம் வைக்கலாம், எல்லாம் வைக்கலாம், எல்லாம் வைக்கலாம், எல்லாம்.
எல்லாமே வச்சுக்கலாம். தண்ணி மட்டும்தான் ஊற்ற முடியாது.
ஆமாம், தண்ணி மட்டும் ஊற்ற முடியாதுங்க, அதுக்கு தான் இல்லைங்க.
சரி சரி. இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து இரநூறுவாய்ங்கண்ணா.
இரநூறுவா. சரி, நான் அடுத்து இதெல்லாம் பெருசு இந்த கிரேனுக்கு போடுறதா?
ஆமாங்கண்ணா. அடுத்தது வந்து இது வந்து எல்லாமே மாட்டுக்கு தீனி வைக்கிற மாதிரி தாங்க.
மாட்டுக்கு தீவனம் எல்லாமே மாட்டு தீவனம் தான்.
ஆமாங்க ஆமாம். மாட்டு தீவனம் கூட தான் அதிகமாக பண்ணுறேனுங்க.
சரி, இது என்ன ரேட் வருதுங்க?
எல்லாமே முந்நூற்றம்பது ரூபாய் தாங்க.
முந்நூற்றி ஐம்பது ரேஞ்சே வருது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி தீவன கூடைகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
கட்டாயமாக வாங்கிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
அது எண்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு பதினாலு டபுள் ஆறுங்க.
டபுள் ஆறு. பேருங்க?
பேர் வடிவேலு, ஊத்துக்குளி வடிவேலுங்க.
வடிவு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாங்க.